Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். சீனாவின் தன்னாட்சி பகுதியாக அறியப்படும் திபெத்தில் நேற்று ஒரே நாளில் 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திபெத்தில் நேற்று மதியம் 12 மணியளவில் நிலப்பரப்பில் இருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 3.5 பதிவாகியுள்ளது. அமெரிக்காவின் கருத்துக்களை இரட்டிப்பு செய்ய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாக கூறி 5 ஐரோப்பியர்களுக்கு அமெரிக்கா பயண தடை விதித்துள்ளது. ஐரோப்பிய யூனியன் முன்னாள் ஆணையர் தியரி பிரெட்டன் உள்ளிட்ட 5 பேரும் தன்னார்வ அமைப்பைச் சேர்ந்தவர்கள். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு ஐரோப்பிய யூனியன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை முதல் உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் ஜெலன்ஸ்கி நாட்டு மக்களுக்கு கிறிஸ்துமஸ் உரையாற்றினார். அப்போது மறைமுகமாக ரஷ்ய அதிபர் புடின் அழியட்டும் என தனது விருப்பத்தையும் தெரிவித்துள்ளார். ரஷ்யா ஏற்படுத்திய அனைத்து துன்பங்களுக்கு மத்தியிலும் மிகவும் முக்கியமானவற்றை ஆக்கிரமிக்கவோ அல்லது குண்டு வீசி அழிக்கவோ அதனால் முடியாது. அதுதான் எங்கள் உக்ரேனிய மக்களின் இதயம். ஒருவருக்கொருவர் மீது நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் எங்கள் ஒற்றுமை. இன்று நாம் அனைவரும் ஒரே கனவை பகிர்ந்து கொள்கின்றோம். மேலும் எங்கள் அனைவரிடமும் ஒரே ஒரு ஆசைதான் உள்ளது. புடின் என்ற பெயரை குறிப்பிடாமல் அவன் அழிந்து போகட்டும் என்று ஒவ்வொருவரும் தங்களுக்குள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் நாம் கடவுளை நோக்கி திரும்பும் போது நிச்சயமாக நாம் இன்னும் பெரிய ஒன்றை கேட்கின்றோம். நாங்கள் உக்ரைனுக்காக அமைதியை கேட்கின்றோம். அதற்காக நாங்கள் போராடுகிறோம். அதற்காக பிரார்த்திக்கின்றோம். அது எங்களுக்கு உரித்தானது. இவ்வாறு ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஹோஜ் அல் சஜித் அலிநகருக்கு அருகே சாலையில் ஒரு வாகனத்தை இஸ்ரேலிய ட்ரோன் தாக்கியதில் 2 பேர் கொல்லப்பட்டதாக பெக்காவில் உள்ள உள்ளூர் லெபனான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக தெற்கு லெபனானில் உள்ள ஹவுலா நகரத்தின் மீது இஸ்ரேலிய விமானங்கள் வெடிபொருட்களை வீசியதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் ஒரு அகழ்வாராய்ச்சி இயந்திரம் மற்றும் பல வாகனங்கள் சேதமடைந்தன. நகரத்துக்குள் தரைவழி ஊடுருவலை தொடர்ந்து ஹஃபர்கிலாவில் உள்ள ஒரு கட்டிடத்தையும் இஸ்ரேலிய படைகள் இடித்ததாக அல்மஜதீன் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஈரானின் புரட்சிகர காவல்படை பாரசீக வளைகுடாவில் ஒரு வெளிநாட்டு பணியாளர்களை கொண்ட எண்ணெய் டேங்கரை கைப்பற்றியுள்ளது. இது உலகின் முக்கியமான கப்பல் பாதைகளில் பதற்றங்களை அதிகரித்துள்ளது. ஈரானிய மற்றும் வெனிசுலா எண்ணெய் தொடர்பான வெனிசுலா அருகே சமீபத்தில் அமெரிக்க டேங்கர் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து வாஷிங்டனின் அதிகரித்த அழுத்தத்தின் மத்தியில் இந்த இடைமறிப்பு வந்துள்ளது. தெஹ்ரான் இந்த நடவடிக்கையை கடத்தல் எதிர்ப்பு நடவடிக்கையாக கருதினாலும் இந்த நேரம் மத்திய கிழக்கிற்கு அப்பால் எச்சரிக்கைகளை எழுப்பியுள்ளது. ஹார்முஸ் ஜலசந்தி உலகளாவிய எரிசக்தி விநியோகங்களில் பெரும் பங்கை கொண்டுள்ளதால் கடல்சார் அமலாக்க நடவடிக்கைகள் புவிசார் அரசியல் மோதலுடன் பெருகிய முறையில் ஒன்றுடன் ஒன்று இணைந்திருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். ஈரானில் இருந்து ஈராக்கிற்கு எரிவாயு விநியோகம் ஒரு வாரத்திற்குள் மீண்டும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி சில மின் உற்பத்தி அலகுகள் மூடப்பட்டதாலும் மற்றவற்றில் சுமை குறைப்பு ஏற்பட்டதாலும் ஈரானில் இருந்து எரிவாயு விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளதாக மின்சார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய எரிவாயு விநியோகம் நிறுத்தப்பட்டதன் விளைவாக மின்சார அமைப்பில் இருந்து 4000 முதல் 4500 மெகாவாட் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய பிரதேசத்தில் யுரேனியம் செறிவூட்டலை பூஜ்ஜியமாக்க வேண்டும் என்று அமெரிக்க தூதர் கூறிய கருத்துக்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் நிரந்தர தூதுக்குழு பதிலடி கொடுத்துள்ளது. தனது எக்ஸில் ஒரு பதிவில் ஈரானிய தூதரகம் பூஜ்ஜிய செறிவூட்டல், இறுதி எச்சரிக்கைகள் மற்றும் ராஜதந்திர சொற்களஞ்சியத்தில் மூடப்பட்ட வற்புறுத்தல் ஆகியவற்றுக்கான அழைப்புகள் பேச்சுவார்த்தைகளுக்கு சமமானவை அல்ல, மாறாக ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு பதிலாக சரணடைவதை கட்டாயப்படுத்தும் முயற்சியை காட்டியது என்று கூறியது. அமெரிக்கா ராஜதந்திரத்தின் நம்பகத்தன்மை இல்லாதது குறித்தும் ஈரான் குற்றம் சாட்டியது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் போரை செயல்படுத்துவதிலும் ஒருங்கிணைப்பதிலும் அதன் முன்னணி பங்கை வாஷிங்டன் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டதாக கூறியது. அதன் நிலைப்பாடு சட்டத்தின் ஆட்சியில் அல்ல, அதிகாரத்தின் ஆட்சியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் நிறுத்தம், மனிதாபிமான நெருக்கடி குறித்து ஈராக் தலைவர்களுடன் விவாதித்ததாக கமாஸ் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன குழுவின் அறிக்கையின்படி கமாஸ் குழுவின் மூத்த அதிகாரி ஓசாமா ஹம்தான் தலைமையிலான ஒரு குழு ஈராக் தலைநகர் பாக்தாத்திற்கு விஜயம் செய்துள்ளது. இஸ்ரேலுடனான காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துதல், அப்பகுதியில் நிலவும் மோசமான மனிதாபிமான நிலைமை மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளின் துன்பம் உள்ளிட்ட பிற பிரச்சினைகள் குறித்தும் ஈராக் தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களுடன் தூதுக்குழு தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்தியது. பாலஸ்தீன மக்கள் தங்கள் முழு உரிமைகளையும் மீண்டும் பெற்று ஜெருசலேமை தலைநகராக கொண்ட சுதந்திர பாலஸ்தீன அரசை நிறுவும் வரை அவர்களின் உறுதியை ஆதரிப்பதற்கான வழிகள் குறித்து விவாதங்கள் கவனம் செலுத்தின என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வெனிசுலாவை முற்றுகையிடுவதன் மூலம் அமெரிக்கா கரீபியன் கடலில் கடற்கொள்ளையர் மற்றும் கொள்ளையர் நடவடிக்கைகளை மீண்டும் உயிர்ப்பித்து வருவதாக ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நடைமுறைவாதம் ஒரு பேரழிவை தவிர்க்க உதவும் என்று நம்புவதாக அது கூறியது. நாம் கரீபியன் கடலில் முழுமையான சட்டவிரோதத்தை காண்கின்றோம். அங்கு நீண்ட காலமாக மறக்கப்பட்ட மற்றவர்களின் சொத்துக்கள், கடற்கொள்ளை மற்றும் கொள்ளை ஆகியவை மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகின்றன என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவோ நிலைமை குறித்து கூறினார். இறையாண்மை மற்றும் தேசிய நலன்களை பாதுகாப்பதையும் அவரது நாட்டின் நிலையான மற்றும் பாதுகாப்பான வளர்ச்சியை பராமரிப்பதையும் நோக்கமாக கொண்ட நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எங்கள் ஆதரவை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று அவர் கூறினார். வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் தனது மகளுடன் சேர்ந்து நீர்மூழ்கி கப்பல் கட்டுமானத்தை கவனித்துள்ளார். மேலும் நீண்ட தூர தரையிலிருந்து வான ஏவுகணைகளின் சோதனையையும் மேற்பார்வையிட்டுள்ளார். அணு ஆயுதம் ஏந்திய நாட்டின் புதிய வகை உயர ஏவுகணையை உருவாக்குவதற்கான மூலோபாய தொழில்நுட்பத்தை மதிப்பிடுவதை நோக்கமாக கொண்ட கிழக்கு கடற்கரைக்கு அருகே புதன்கிழமை நடத்தப்பட்ட ஏவுகணை சோதனை 200 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து காற்றில் உள்ள இலக்குகளை அழித்ததாகவும் KCNA தெரிவித்துள்ளது. சிரியாவில் அங்காராவின் இருப்பு தொடர்பாக இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் இடையே அதிகரித்து வரும் மோதல்களுக்கு மத்தியில் சமீபத்திய வாரங்களில் சிறிய மண்ணில் ரேடார்களை நிலைநிறுத்த துருக்கி முயற்சித்து வருவதாக இரண்டு மேற்கத்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சிறிய பிரதேசத்தில் ரேடார்களை பயன்படுத்துவது சமீபத்திய தாக்குதல்களைப் போலவே சிறிய வான்வெளியில் இஸ்ரேலிய விமானப்படையின் செயல்பாட்டு சுதந்திரத்தை கணிசமாக கட்டுப்படுத்தும். ஏனெனில் துருக்கிய ரேடார்கள் நாட்டின் மீது இஸ்ரேலிய விமான நடவடிக்கைகளை முழுமையாக கண்டறிய முடியும். இஸ்ரேல் சிறிய வான்வெளியை பயன்படுத்தி ஈரானை அடைவதால் ஈரானில் உள்ள இலக்குகளை தாக்கும் இஸ்ரேலின் திறனுக்கும் துருக்கியின் நடவடிக்கை கடினமானதாக அமையும். ஏமனில் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கமும் கவுதிகளும் செவ்வாயன்று ஒரு பெரியளவிலான கைதிகள் பரிமாற்றம் குறித்து ஒரு உடன்பாட்டை எட்டினர். இதில் 7 சவுதி பிரஜைகள் உட்பட கிட்டத்தட்ட 3000 கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இது போர் தொடங்கியிலிருந்து மிகப்பெரிய ஒப்பந்தம் என்று பேச்சுவார்த்தையாளர்கள் ஏமனில் உள்ள கவுதிகள் தெரிவித்தனர். இந்த வார தொடக்கத்தில் இஸ்ரேல், கிரீஸ் மற்றும் சைப்ரஸ் இடையான முத்தரப்பு சந்திப்பை துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் கண்டித்துள்ளார். இதில் காசா பகுதி உட்பட கிழக்கு மத்திய தரை கடலில் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
தனது நீதி மற்றும் மேம்பாட்டு கட்சியின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் பேசிய எர்டோகன், துருக்கி ஏஜியன் மற்றும் மத்திய தரைக்கடலில் அதன் உரிமைகளை மீறுவதை அனுமதிக்காது என்றும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நான் இதை மிக தெளிவாகவும் கூறுகின்றேன். கிழக்கு மத்திய தரைக்கடலில் இருந்தாலும் சரி, ஏஜியனில் இருந்தாலும் சரி, வேறு எங்கிருந்தாலும் சரி, நாங்கள் அநீதியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்கள் உரிமைகள் நசுக்கப்படுவதை அனுமதிக்க மாட்டோம் என்று எர்டோகன் தனது உரையை சுருக்கமாக கூறி டுவிட்டரில் எழுதியுள்ளார். நாங்கள் விழவும் மாட்டோம், நாங்கள் ஆத்திரமூட்டல்களுக்கு அடிபணியவில்லை என்றும் நாங்கள் அடிபணியவும் மாட்டோம் என்று இஸ்ரேல் எதிரிகளுக்கு துருக்கி அதிரடியாக தெரிவித்துள்ள கருத்து பேசுபொருளாகியுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.